பிறவியில் நான் மாற்றுத்திறனாளி, எனக்காக தேடி வந்து உதவிய கடவுள் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம். கண்ணீருடன் பூரித்து நின்ற மனிதர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சமூக சேவகர் பாரதி மோகன். இவர் பாரதி மோகன் அறக்கட்டளை எனத் தொடங்கி கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். நாள்தோறும் நூற்றுக்கணக்கானோருக்கு தேடி சென்று உணவு வழங்குதல், ஆதரவற்றோருக்கு வீடு கட்டிக் கொடுத்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்தல், மனநலம் பாதிக்கப்பட்டோர்களை தேடி சென்று முடிதிருத்தம் செய்து மனிதர்களாக மாற்றி காப்பகங்களில் மற்றும் உறவினர்களிடம் சேர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை நாள்தோறும் செய்து வருகிறார். பலர் இவருக்கு பல்வேறு உதவிகளையும் செய்து இவரின் சேவைகளை போற்றி வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா ஆம்லாபட்டு கிராமத்தைச் சேர்ந்த பிறவியிலேயே மாற்றுத்திறனாளியாக உள்ள ஜெயமுருகன் என்பவர் வாழ்வாதாரம் இழந்து யாருமே உதவாத நிலையில் தவித்து வந்த நிலையில் அவர் நிலையை உணர்ந்து அவரை தேடிச் சென்ற சமூக சேவகர் பாரதி மோகன் அவர் வாழ்வாதாரம் ஈட்டுவதற்காக அவர் தேவையை உணர்ந்து அவரின் விருப்பத்தை அறிந்து அவரை தனது வாகனத்தில் அழைத்து சென்று அருகில் உள்ள இருசக்கர வாகன ஷோரூமில் அவர் விருப்பத்திற்கு ஏற்ற மூன்று சக்கர வாகனத்தை வாங்கி வழங்கியுள்ளார். சுமார் ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரம் மதிப்புள்ள மூன்று சக்கர வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. மூன்று சக்கர வாகனத்தை பெற்ற மாற்றுத்திறனாளி ஜெயமுருகன் தனது வாழ்நாளில் தன் வாழ்வாதாரத்தை எண்ணியங்கிய நிலையில் அதற்கு உதவியாக தேடி வந்து தனக்கு உதவிய கடவுள் பாரதி மோகன் என கண்கலங்கி அவர் நீடோடி வாழ வேண்டும், பலருக்கு உதவ வேண்டும், தன்னை போன்றோருக்கு உதவ கடவுள் எல்லா நிலைகளையும் அவருக்கு உதர வேண்டும் என கண்ணீருடன் ஆனந்த மகிழ்ச்சியில் தெரிவித்தார். அப்பொழுது மாற்றுத்திறனாளி ஜெயமுருகனின் உறவினர்கள் உடன் இருந்தனர். அவர்களும் நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்வு சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ஏராளமானோரின் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் பெற்று வருகிறது. இதுபோன்று பல நல்லுள்ளங்கள் பலருக்கு உதவும் முன் உதாரணமாக இந்த நிகழ்வு அமைந்துள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயமுருகன். எனக்கு வந்து அந்த உதவியை வந்து மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் டிஸ்ட்ரிக்ட் பாரதி மோகன் டாக்டர் பாரதி மோகன் அறக்கட்டளை சார்பாக இந்த உதவியை எனக்கு செஞ்சுருக்காங்க. இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரும் இவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ ஒரு துரிதமாக ஊனும் மாற்றுத்திறனாளி துயர் களையறம்னு நடவடிக்கை எடுத்து அருமையான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் நல்ல நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு நல்ல தருணமாக இருக்குது. ஆண்டவனுடைய கிருபையால் அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும். இங்கே டாக்டர் பாரதி மோகன் அறக்கட்டளைக்கு என் உயிரில்லோரை நன்றியாக இருப்பேன். ஆண்டவனுடைய கிருபையால் அந்த அறக்கட்டளை மென்மேலும் வளர என் குலதெய்வத்தின் மீது ஆணையாக மென்மேலும் வளர வேண்டுகிறேன்.